நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா?
கல்வி வளர்ச்சிக்காக நிறைய பாடுபட்டதுனால தான் அவருடைய பிறந்த நாளை வந்து நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
கல்வி கண்ணை திறந்து வைத்த காமராஜர் புகழுமே வாழிய வாழ்கவே, வாழிய வாழ்கவே. உன்னையும் என்னையும் படிக்க வைத்தது யாரடா? கல்வி கற்காத காமராஜர் தானடா. உன்னையும் என்னையும் படிக்க வைத்தது யாரடா? கல்வி கற்காத காமராஜர் தானடா. நாட்டிற்கு உழைத்தவரே, நல்லவரே, கர்ம வீரரே, எங்கள் காமராஜரே. எளிமையாக இருப்பவரே, கருணை உள்ள கொண்டவரே, அணைகளையும் கட்டியவரே காமராஜரே, எங்கள் காமராஜரே. காமராஜரின் கவிதை. உன் பிள்ளை ஊனமாக பிறந்தால் சொத்து சேர்த்தவை சொத்து சேர்த்து வைத்து உன் பிள்ளை ஊனமாக்காதே. காமராஜரின் கவிதை. நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. நாம் வாழ்ந்து முடித்த பின்னும் நம்மை யாரும் மறக்கக்கூடாது.
எளிமையா இருப்பாரு. அவர் வேலையை அவரே செஞ்சுக்குவார். வீட்டில் அவர் கூட்டுறது முதல் கொண்டு துவைக்கிறது முதல் கொண்டு அவர் வேலையை அவரே செஞ்சுக்குவார். அவர் முதலமைச்சராக இருந்தார் நம்ம நாட்டுக்கு. இப்போ ஸ்டாலின் இருக்கார்ல, அது மாதிரி இவர் வந்து முதலமைச்சராக இருந்தார். சரியா? ரொம்ப வருஷம் முதலமைச்சராக இருந்தார். அப்போ முதலமைச்சராக இருந்தாலும் கூட வீட்டில் அவர் வேலையை அவரே தான் செய்வார். அந்த மாதிரி ஒரு சிம்பிளாக இருப்பார். நடந்து போவார். திடீர்னு யாராவது உதவினா உடனே போய் செய்வார். அவர் படிக்கலைன்னா கூட படிப்பு ரொம்ப முக்கியம்னு நினச்சதுனால தான் நிறைய ஸ்கூலை திறந்தார். அவர் அமைச்சராக இருக்கிறப்ப என்ன பண்ணார்? நிறைய ஸ்கூலை திறந்தார். சரியா? ஓப்பன் பண்ணி வச்சு பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னு பல விதத்தில் முயற்சி பண்ணி எல்லாம் கொண்டு வந்தார். பல ரிஸ்க் எடுத்து எல்லாம் கொண்டு வந்தார். நிறைய ஸ்கூல் திறந்தார். ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலை திறந்தாச்சு, ஆனால் பிள்ளைங்க வந்து வரவே மாட்டேங்குச்சு. அப்போ என்ன பண்ணார் இவர்? ஒரு சமயம் போயிட்டு இருக்கும்போது எல்லா பிள்ளைங்களும் வேலைக்கு போயிட்டு இருந்துச்சுங்க. அப்போ இப்போ தான் படிக்க வைக்க, அந்த காலத்தில் வேலைக்கு தான் போவாங்க. வேலைக்கு போயிட்டு இருந்தப்ப என்ன பண்ணார்? பார்த்தா ஏன்டா படிக்க போகலையான்னு கேட்டதுக்கு, இல்லைங்க வீட்டில் வேலைக்கு போக சொல்கிறாங்க, அப்போ தான் காசு கிடைக்கும், அப்போ தான் நாங்கள் சாப்பிட முடியும் அப்படின்னு அம்மா அப்பாவும் சொல்கிறாங்க. அப்படியா, சாப்பாடு போட்டால் படிக்க வருவீங்களாடா அப்படின்னா வருவீங்கன்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் தான் யோசிச்சு, சரி எல்லா பிள்ளைங்களும் படிக்கிறது ரொம்ப முக்கியம், அதான் நம்ம நாட்டுக்கு நல்லது அப்படின்ட்டு என்ன பண்ணாரு? மதிய உணவு திட்டத்தை முத முதல்ல கொண்டு வந்தார். அதே மாதிரி ஒரு பையன் பணக்காரன் ஏழை அப்படிலாம் இருக்கக்கூடாது, எல்லாமே சமமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் யூனிஃபார்ம் கொண்டு வந்தார். ஸ்கூலில் யூனிஃபார்ம் எதுக்கு தரது? எல்லா பிள்ளைங்களும்
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா?
புறப்படு தோழா, புறப்படு தோழா, நம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் பாதம் பணிவோம். அகிம்சைவாதியும் இவரே, அன்பின் உருவமும் இவரே, மண்ணின் மைந்தரும் இவரே, நம் பாரத தாயின் மகனும் இவரே. புறப்படு தோழா, புறப்படு தோழா, நம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெருந்தலைவரின் பாதம் பணிவோம். அரியணை ஏறிய ஒன்பது ஆண்டும் நடந்தது மனித ஆட்சி அல்ல, ஆண்டவன் வந்து அரியணை ஏறி நடத்திட்ட ஆட்சியாகும். அரியணை ஏறிய ஒன்பது ஆண்டும் நடந்தது மனித ஆட்சி அல்ல, ஆண்டவன் வந்து அரியணை ஏறி நடத்திட்ட ஆட்சியாகும். நதிகள் மீது அணைகள் கட்ட பசுமை எங்கும் பரவி நின்றது. தொழில் புரட்சியும் வெற்றி கண்டது. நாடே எங்கும் சொர்க்கமானது. நாளை நோக்கி நடை போடுவோம் பெருந்தலைவரின் பாதையிலே. புறப்படு தோழா, புறப்படு தோழா, நம் காமராஜர் வழி நடப்போம். புறப்படு தோழா, புறப்படு தோழா, பெரும் தலைவரின் பாதம் பணிவோம். அகிம்சைவாதியும் இவரே, அன்பின் உருவமும் இவரே, மண்ணின் மைந்தரும் இவரே, நம் பாரத தாயின் மகனும் இவரே.
காமராஜர் பாடல். கண்ணுல கண்டா கண்ணீர் வர்றதே கர்ம வீரரே எங்கள் காமராஜரே. இங்கே நானும் மேலைதான் எழுத்தறிவு தொலைவுதான், இங்கே நானும் மேலைதான் எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான், நீ விதைச்ச விதைதான் நான் இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்திய சோத்தத்தான் மறந்து தின்னதில்ல, மத்தியான சோத்தத்தான் மறந்து தின்னதில்ல. கலர் கலராய் அமிர்தமாக கிடைக்குது சோறு, கலர் கலராய் அமிர்தமாக கிடைக்குது. சீருடை தச்சு கொடுத்து செலவு செய்ய ஒரு நாதி இல்லை. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோடு ஜாமன்றி, புத்தகத்தோடு ஜாமன்றி, புதுசு புதுசா திட்டங்களா. புத்தகத்தோடு ஜாமன்றி, புத்தகத்தோடு ஜாமன்றி, புதுசு புதுசா திட்டங்களா. என் மனசு குளிர குளிர இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன், என் மனசு குளிர குளிர் இப்போ உங்களைத்தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா, நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா. நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன், அத நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். ஆள் மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரம்தான். புத்தக சுமைய தூக்கு சுமை எனக்கு சுபமையா, புத்தக சுமைய தூக்கி எனக்கு சுமை எனக்கு சுபமையா. நல்லறிவு நாங்க பேர என்ன சுமையா நீ தூக்குனையோ, நல்லறிவு நாங்க பேர என்ன சுமையா நீ தூக்குனையோ. நன்றி.